இங்கே களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தை பொறுத்த மட்டிலும் வனத்துறை கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களும் சமூக ஆர்வலருடைய புள்ளி விவரங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. வனத்துறையே இதுவரையிலும் களக்காடு முண்டந்துறை பகுதியில் எத்தனை புலிகள் இருக்கின்றன என்பதை தெளிவுபடுத்தவில்லை. அண்மையில் ஒரு சிலர் தகவல் உரிமை சட்டத்தினுடைய அடிப்படையில் பெறப்பட்ட தகவல்களில் 5 புலிகள் இருப்பதாக சொல்லுகிறார். அதற்கும் முழுமையான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நான் பல்வேறு விதமான உயர் அதிகாரியிடத்திலே பேசியது, அவரிடத்திலே கேட்டிருந்தபடி ஒரே ஒரு புலி மட்டும்தான் கேரளாவினுடைய மலைப்பகுதிகளிலே இருந்து இந்த களக்காடு முண்டந்துறை பகுதிக்கு வந்து செல்வதாகத்தான் சொல்லுகிறார்கள் தவிர, அதை தவிர வேறு ஒரு புலி கூட இங்கேயே இருப்பிடமாக கொண்டு வாழ்வதற்குண்டான எந்த விதமான ஆதாரம் இல்லை என்பதுதான் இதுவரையிலும் இருக்கக்கூடிய நிலைமை. களக்காடு முண்டந்துறை வனத்துறை இயக்குனர் இளையராஜா அவர்கள் விரைவில் வந்து, அதாவது நாளைய மறுதினம் 24ஆம் தேதி முதல் புலிகளுடைய எண்ணிக்கையை கணக்கெடுப்பு துவங்கும் என்று அறிவித்திருக்கிறார். வனத்துறை அதிகாரிகள் மட்டுமே இந்த புலிகள் உடைய எண்ணிக்கை கணக்கெடுப்பு நடத்தினால் அது உண்மை வெளிவராது என்று சொன்னால், வரக்கூடிய 3ஆம் தேதி, மார்ச் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த புலிகளுடைய எண்ணிக்கை தான் அங்கு பிரச்சனையாக இருக்கும். அது புலிகளுடைய புகலிடமாக களக்காடு முண்டந்துறை பகுதி, மாஞ்சோலை பகுதி இருக்கிறதா இல்லையா என்பதுதான் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கும். எனவே என்னுடைய வேண்டுகோள், வனத்துறை அதிகாரிகளை மட்டுமே வைத்து புலிகள் கணக்கெடுப்பு நடத்தினால் முழு உண்மை வெளியே வராது. எனவே இந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு நடுநிலையாளர்களும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக இங்கே வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த என்வாயன்மெண்ட், சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான துறை அதிகாரிகள், பேராசிரியர்கள் அதே போல நடுநிலையாளர்களாக இருக்கக்கூடிய இந்த சமூக ஆர்வலர்கள் உட்பட இது போன்ற ஒரு பரந்துபட்ட குழுவும் சேர்ந்து ஆய்வு செய்தால் மட்டும்தான் இந்த களக்காடு முண்டந்துறையில் புலிகள் இருக்கிறதா இல்லையா என்பதே தெரிய வரும். எனவே 24ஆம் தேதி முதல் நம்முடைய களக்காடு முண்டந்துறை பகுதியில் நடைபெறுவதாக இருக்கக்கூடிய புலிகள் கணக்கெடுப்பை வனத்துறை அதிகாரிகளை மட்டும் வைத்துக்கொண்டு செய்யக்கூடாது. நடுநிலையாளர்களும் அதிலே பங்கேற்க வேண்டும். அப்பொழுதுதான் அது உண்மையான தகவல் வரும். இதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். அதாவது நிரந்தரமாக புலிகள் மாஞ்சோலை பகுதியிலேயோ களக்காடு முண்டந்துறை பகுதியிலேயோ வாழ்வதற்குண்டான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. எனவே இது புலிகள் இங்கே வாழவில்லை என்று முடிவாகிவிட்டாலே அங்கே மாஞ்சோலை தொழிலாளர்களை வெளியேற்ற வேண்டிய அவசியமே வராது. எனவே தவறான தகவலுடைய அடிப்படையிலேயே பல்லாயிரக்கணக்கான மக்களை, நூறாண்டு காலத்துக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை அகற்றுவதற்கு உண்டான நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபடக்கூடாது. நான் எத்தனையோ முறை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஆனால் அது அவர்களுடைய காதுக்கு எட்டுகிறதா இல்லையா என்பது தெரியவில்லை. எனவே இதை ஒரு முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறேன். வனத்துறை அதிகாரிகள் இதையாவது ஒரு முறையாக நெஞ்சுக்கு அதாவது மனச்சாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மட்டும் கணக்கெடுப்பு நடத்தி தவறான புள்ளிவிவரம் கொடுப்பது எந்த விதத்திலும் சரியாக இருக்காது. இந்த கனிம கொள்ளையை பற்றி பேசாத தனிநபர்களே எங்கே இல்லை, எல்லாரும் பேசுகிறார்கள். அந்த கனிமவளத்து கொள்ளையால் எல்லா குடும்பங்களும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். எனவே எல்லாரும் பேசுகிறார்கள். தென்காசி மாவட்டத்துக்கு உட்பட்ட மக்கள் தாங்கள் அதனால் ஏற்படக்கூடிய நேரடியாகவும் மறைமுகமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பேசுகிறார்கள். சமூக அமைப்புகள் பேசுகிறார்கள். எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுகிறார்கள். ஆனால் இதுவரையிலும் அதை தடை செய்வதற்கோ நிறுத்துவதற்கோ உண்டானோ ஆக்கபூர்வமான ஒரு ஒருங்கிணைந்த நடவடிக்கை எதுவும் ஏற்படவில்லை என்று நான் கருதுகிறேன். எனவேதான் ஒரு 15 தினங்களுக்குள்ளாக நம்முடைய தென்காசி மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்குண்டான ஆக்கபூர்வமான நடவடிக்கையாக அனைத்து கட்சிகளையும், அனைத்து சமுதாயங்கள், வியாபாரிகள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், அதே போல் சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் என்று அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு முதல் கட்டமாக ஒரு கருத்து கேட்பு கூட்டம், கலந்துரையாடல் ஆலோசனை கூட்டம் நடத்துவதென்று நான் முடிவு செய்திருக்கிறேன். எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய போராட்டம் நடத்துவதற்கு உண்டான ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தவிருக்கிறேன். ஒரு 2 வார காலம் அவகாசம் கொடுத்து இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு உண்டான போராட்டம் அல்ல, போராட்டம் நடத்துவதற்கு இந்த கனிம கொள்ளைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு உண்டான ஒருங்கிணைந்த செயல்பாட்டை முடிவு செய்வதற்கு உண்டான ஒரு ஆலோசனை கூட்டம். அது ஒரு 2 வார காலமோ அல்லது ஒரு 20 நாளோ அதற்குள்ளாக இந்த கூட்டத்தை தென்காசியிலே கூட்டுவதற்கு முடிவு செய்திருக்கிறேன்.